இன்று நாங்கள் தாக்கல் செய்த வழக்கானது குற்றவாளி கூண்டில் சாதியம். காரணம் சமூக சமத்துவத்தை தகர்ப்பதில் பிரதான காரணியாக செயற்படுகின்றமை. ஆம், இன்று எங்கள் வழக்கின் ஊடாக ஆணித்தரமாக ஆழமாக மூன்று விடயங்கள் இந்த வழக்கில் எடுத்துரைக்கப்பட போகின்றன. முதலாவதாக சமூக சமத்துவம், இரண்டாவதாக தகர்ப்பதில், மூன்றாவதாக பிரதான காரணி. இந்த மூன்று விடயங்களின் ஊடாக இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கும் சாதியம்தான் சமூகத்தில் காணப்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். சமூக சமத்துவத்தை உடைப்பதில் மிக பிரதான காரணி என கூறப்போகின்றோம். அந்த வகையில் சமூக சமத்துவம் அதாவது பிறப்போ சாதியமோ மதமோ பணமோ பாலினமோ இனமோ போன்ற வேறுபாடுகள் இன்றி அனைத்து மக்களும் சமம் என்ற ஒரு விடயத்தினை சமூக சமத்துவம் என்று கூறுவார்கள். இன்று இந்த தகர்ப்பதில் என்ற ஒரு விடயத்தினூடாக எடுத்துக்கொள்ளப்படுகின்ற விடயம் ஒரு செயல் நடைபெறுதல் அல்லது அங்கு காணப்படுகின்ற நிலை என்ற ஒரு பொருட்பாட்டை குறிக்கின்றது. மூன்றாவதாக பிரதான காரணி, ஒரு விடயத்தின் ஆணித்தரமான, அதாவது ஒரு வட்டத்தை முடிக்க வேண்டுமாயின் அங்கு முழு நிறைவான அனைத்துமே இடப்பட வேண்டும். அந்த வகையில் இன்று எங்களுடைய இந்த வட்டமானது பிரதான காரணி என்ற விடயத்தில் குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற இந்த சாதியம்தான் காரணம் என கூற விளைகின்றோம். ஆம் நடுவர் அவர்களே, சாதியம் ஒரே மனித இனமாக காணப்பட்ட நாம் ஆரம்ப காலங்களில் இருந்து தற்காலத்தில் இருந்து எதிர்காலம் வரை பிரிக்கப்படுகின்றோம், பிரிக்கின்றோம், பிரிக்கப்படுவோம் என்ற ஒரு கருத்தினூடாக இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியம் எம்மை பிரித்து விட்டது. இந்த சாதியத்தின் ஊடாகவே சமூக சமத்துவம் என்ற ஒரு விடயம் இன்று தகர்க்கப்பட்டது என்பது மறுக்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. இது இன்று நேற்று அல்ல, ஆரம்ப காலங்களிலிருந்து இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரதான விடயமாக உள்ளது. டேனியல் அவர்கள் கூறுகின்றார்கள் ஒரு முக்கியமான விடயத்தினை, அதாவது ஒரு பெண்ணின் கர்ப்ப பையிலிருந்தே சாதியம் என்ற ஒரு விடயம் உருவாக்கப்படுகின்றது. இங்கு சாதியம் சமூக சமத்துவத்தை சீர்குலைக்கின்றது என்பது ஆணித்தரமாக எடுத்து காட்டப்படுகின்றது. சாதியம் தொடர்பாக பாரதியார், டேனியல், பெரியார், அம்பேத்கர், கணேசலிங்கம், டொமினிக் ஜீவா, பாக்கியராஜா போன்ற அறிஞர்கள் குறிப்பிட்டார்கள். காரணம், அவர்களது காலத்திலும் இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியம் காணப்பட்டது, தற்காலத்திலும் காணப்படுகின்றது, எதிர்வாழும் காலத்தில் காணப்படக்கூடாது என்ற ஒரு அடிப்படை விடயத்தினை கொண்டு இன்று எங்களுடைய வழக்கானது ஆணித்தரமாக இங்கு முன்வைக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியத்தினை ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை என்பவற்றை கொடுத்து நிச்சயமாக இவற்றை வெளிவர கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு விடயத்தினை முன்வைக்கின்றோம். அந்த வகையில் குற்றம் சாட்டப்பட்ட கொள்கைகள் என்ற அடிப்படையில் இன்று பல கட்சிகள் சாதியம் அடிப்படையில் தங்களுடைய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய பதவிகளை வழங்குகின்றனர். அதாவது தற்காலத்தில் எந்த நாடுகளை என்றாலும் எடுத்து பாருங்கள், அந்தந்த நாடுகளில் ஏதாவது ஒரு சாதியின் பெயரை தூக்கி பிடித்துக் கொண்டு அனைவரும் இங்கு காணப்படுகின்றார்கள். இது சமூகத்தில் மாத்திரமில்லை, கட்சியில் தொடங்கி ஒரு தனிநபர் வரை கொண்டு செல்கின்றது. எனவே இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியம் எவ்வாறு எவ்வாறு நடு எவ்வாறு நீதிபதி அவர்களே இங்கு காரணம் அல்ல என்று கூறப் போகிறீர்கள். மேலும் இரண்டாவதாக பொது இடங்களில் சாதிய பார்வை காணப்படுகின்றது. ஆம், பாடசாலையாக இருக்கட்டும், ஆலயமாக இருக்கட்டும், ஏன் உங்கள் பக்கத்து வீடுகளாக இருக்கட்டும், ஒரு திருமணம் தொடர்பான விடயமாக இருக்கட்டும், சாதியம் என்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. இந்த சாதியம் இன்று சமூகம் ஒருங்கிணைந்து காணப்படுகின்ற எம் சமூகத்தை சீர்குலைக்கின்றது என்பது உண்மையானது ஒரு ஒன்றாகும். மூன்றாவதாக பிறப்பு சான்றிதழ். குறிப்பிட்ட நாடுகளில் பிறப்பு சான்றிதழில் சாதியம் குறிப்பிடப்படுகின்றது. இங்கு ஒரு மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான். அரிஸ்டோட்டில் அவர்கள் அழகாகவே கூறினார்கள், ஒரு மனிதனானவன் இங்கு சுதந்திரமாக பிறக்கின்றான், ஆனால் எங்கோ ஒரு நாள் அவன் கட்டப்படுகின்றான். இங்கு கட்டப்படுகின்ற விடயம் சாதியம். இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற சாதியம் தான் இதற்கு காரணம் என்று கூறுகின்றோம். அடுத்ததாக சில பிரதேசங்களில், அதாவது குறிப்பிட்ட சில நாடுகளில் சில பிரதேசங்களில் குழாய்களில் மதில் மதில்களில் குழாய்கள் அமைக்கின்றார்கள். இது பொது இடங்கள் அல்லது பொதுவான ஒரு விடயம் என்று கூறியிருந்தால் இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற சாதியம் என்ற ஒரு விடயம் பூசி மழுப்பி விட்டு தான் காணப்படுகின்றது. அடுத்ததாக சாதியின் பெயரில் வீதிகள். ஏனை ஏன் நீதிபதி அவர்களை இவ்வாறோன்னு நிலைமை ஒன்றும் ஒரு சாதியின் பேரில் வீதிகள் அமைக்கத்தானா வேண்டும். அடுத்ததாக ஆவண கொலைகள். இன்றும் கூட எம் நடைமுறை வாழ்க்கையில் கண்ணூடாக காணக்கூடிய ஒரு விடயம் ஆவண கொலைகள் என்பவை இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற சாதியத்தின் மூலம்தான் இடம்பெறுகின்றது. இதனை யாராலும் இல்லை என்று கூற முடியாது. அடுத்ததாக பல்கலைக்கழகங்களிலும் கூட சாதியம் என்ற ஒரு விடயம் எடுத்து காட்டப்படுகின்றது. அடுத்ததாக அமெரிக்காவில் கருப்பு வெள்ளை என்று பிரிவுகளினூடாக சாதியம், இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற சாதியம் எடுத்து காட்டப்படுகின்றது. எனவே இங்கு கூறப்படுகின்ற இந்த சாதியம் எமக்கு சமூகத்தை சீர்குலைக்கப்படுகின்றது என்பது ஆணித்தரமாக காணப்படுகின்றது. எனவே நீதிபதி அவர்களே, நாங்கள் கூறுவதை குற்றவாளி கூண்டில் இருக்கின்ற இந்த சாதியம் சமூக சமத்துவத்தை தகர்ப்பதில் பிரதான காரணியாகவே காணப்படுகின்றது.
மன்றின் அனுமதி வேண்டி கனம் நீதிபதி அவர்களே, குற்றவாளி கூண்டில், அதாவது எம் கட்சிக்காரரான சாதியம் குற்றவாளியாக இங்கே நிறுத்தப்பட்டிருப்பது என்பது ஒரு பொய்யான குற்றத்தின் பேரிலாகும். அதாவது சமூக சமத்துவத்தை தகர்ப்பதில் பிரதான காரணமாக செயல்படுகிறது என்ற குற்றத்தின் அடிப்படையில் எம் தரப்புவாதியான சாதியம் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டுள்ளது. சாதியம் இங்கே ஒரு பொய்யான குற்றச்சாட்டில் உட்படுத்தப்பட்டு குற்றவாளி கூட்டிலே நிறுத்தப்பட வேண்டிய விடயங்கள் சுதந்திரமாக திரிவதற்கு இவர்கள் ஒரு பொய்யான பெயரை வைத்து அதற்கு சாதியம் என்று ஒரு பொய்யான பெயரை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது எதிர்த்தரப்பு கற்றறிந்த சட்டத்தரணி நண்பர் அவர்கள் கூறியிருந்தார், எதிர்த்தரப்பில் அவரே கூறியிருந்தார், சாதிய பாகுபாடு இருந்தால் இன்று எமது இந்த மேடையிலே நாங்கள் எல்லாம் இருந்திருக்க மாட்டோம். அவர் கூறியிருந்தார், பாடசாலைகளில் பல்கலைக்கழகங்களில் சாதி இருக்கிறது என்றால் இந்த மேடை எவ்வாறு சாத்தியமாகும் என்பதை நான் அவரிடம் கேட்க விரும்புகின்றேன். மேலும் வீதிகளிலே குழாய்களை அமைப்பது பொதுமக்களின் பொதுவான தேவைகளை நிறைவேற்றவையாக வேறு எந்த ஒரு சாதிய பாகுபாடும் இங்கே காரணம் செலுத்தவில்லை. அவர் கூறியிருந்தார், கருப்பு வெள்ளை பாகுபாட்டிற்கும் சாதியம்தான் காரணமாம். அது எவ்வாறு ஐயா பொருத்தமாகும்? இது நிற பாகுபாடு என்று அழைப்பார்கள் என்பதை எதிர்த்தரப்பு சட்டத்தரணி அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உண்மையான குற்றவாளிகள் மறைக்கப்பட்டு எங்களுடைய சாதியமானது இங்கே குற்றவாளி கூண்டிலே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது ஒரு பொய்யான கருத்தின் அடிப்படையிலே எதிர்த்தரப்புவாதி அவர்கள் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். சாதியம் காரணமாக இருக்கலாம், ஆனால் முழுமையான பிரதான காரணம் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கின்றது. சாதியமானது இந்த காரணிகளின் அடிப்படையில் மிகவும் குறைவான காரணத்தின் அடிப்படையிலேயே தன்னுடைய செயலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான முழுமையான குற்றவாளிகள் வெளியிலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பற்றிய விவரங்களை எம் தரப்பில் இருக்கும் சட்டத்தரணிகள் விளக்க இருக்கிறோம். அதாவது இனம், மதம், மொழி, நிறவாதம் என்ற அடிப்படையில் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் இங்கே முன்வைக்கலாம் என நினைக்கின்றோம். அந்த வகையிலே இனம் என்பது இலங்கையானது பல்லின சமூகம் கொண்ட நாடு. குறிப்பாக சிங்களவர்கள், tamilar, முஸ்லிம் என்ற அடிப்படையில் சமூக கட்டமைப்பை நாங்கள் நோக்குகின்றோம். குறிப்பாக சிங்கள மொழி ஒரு தரப்பாகவும் tamil மொழி பேசுகின்ற தரப்பினர் இன்னொரு பிரிவாகவும் பாரபட்ச காட்டுகின்ற அடிப்படையிலே இலங்கை சமூகம் இரண்டு பிரிவாக பிரிந்து கிடக்கிறது என்றால் இதற்கு காரணம் என்ன? எங்களுடைய சமத்துவம் பெரு பிளவுபட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கே இனம் என்ற குற்றவாளியை தவிர சாதியம் அல்ல.
மேலும் எண்ணிக்கையை அதிகமாக கொண்டவர்கள் சிங்கள பெரும்பான்மையினராகவும் எண்ணிக்கையில் குறைவான மக்கள் tamil பேசும் முஸ்லிம் மற்றும் tamil மக்களாகவும் நோக்கப்படுவதே இங்கே சமத்துவம் காணப்படவில்லை. அதற்கு காரணம் இனம் என்று நாங்கள் வலியுறுத்த இருக்கின்றோம். இது போன்று நேற்று இன்று அல்ல, இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இரண்டு பிரிவுகள் தோன்றி அதனூடாக வன்முறை சம்பவங்கள் நடக்கிறது என்றால் என்ன காரணம்? சமத்துவம் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இனமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமின்றி ஐயா பாருங்கள், இலங்கையில் சிறுபான்மை இனங்களுக்கு இடையிலான வன்முறை சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எண்பத்தி மூன்று, இரண்டாயிரத்தி ஒன்பது என்று பெரும்பான்மை இனத்தவராலும் அரசாங்கத்தினாலும் முன்னெடுக்கப்பட்ட இனவாத பிரச்சனைகளுக்கு சாதியமா காரணம்? எதிர்த்தரப்பு கற்றறிந்த சட்டத்தரணி அவர்களை நீங்களே பதிலை கூறி செல்லுங்கள். அதாவது நாட்டுக்குள் இரு தேசம் என்ற உணர்வலைகள் இன்று உலாவிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு இனம் என்ற குற்றவாளியே காரணமாக இருப்பாரே தவிர சாதியம் ஒருபோதும் குற்றவாளியாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் என்பதை இங்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை ஏற்படுத்திய கருப்பு ஜூலை கலவரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் அவலம், சொந்த நாட்டு மக்களை கொத்து கொத்தாக குண்டுகள் வாயிலாக கொன்று குவிக்கப்பட்ட அவலங்களுக்கு காரணம் இன ரீதியான பிரச்சனையே தவிர இங்கே எங்களுடைய சாதியம் எந்த ஒரு ரீதியிலும் குறுக்காக வரவில்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யுத்த மீறல்கள், காணாமல் போன உறவுகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் கடந்த நிலையில் எந்த ஒரு முடிவுமே கிடைக்கவில்லை. இன்று வரை அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் அதற்கு காரணம் இன ரீதியான பிரிவுகள், அதாவது சமத்துவம் இல்லாமல் சமூக சமத்துவத்தை தகர்ப்பது இங்கே இனமாகத்தான் இருக்கிறது. சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற இந்த இன ரீதியான பிரச்சனைகள் எங்களுக்கு சமூக சமத்துவத்தை தகர்ப்பறிவதில் அடிப்படையாக இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு உண்மையான குற்றவாளிகளை வெளியே உலாவ விட்டு எங்களுடைய சிறு குற்றம் புரிந்த நாங்கள் இல்லை என்று ஒப்புக்கொள்ளவில்லை. இங்கே முக்கிய காரணம், அதாவது முக்கிய காரணம் என்ற ரீதியிலே சாதியத்தை குற்றவாளிகளாக இங்கே நிறுத்த முடியாது. அதாவது எங்களுடைய இனம், மொழி என்பன அனைத்துமே இங்கு குற்றவாளிகளாக நிறுத்தப்பட வேண்டிய இடத்தில் எங்களுடைய சாதியம் என்பது பொய்யான ஒரு தலைப்பின் கீழ் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இரத்த களரிகளாகிய மாறிய முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் இன்னும் சிறுபான்மை இனத்தவரையே ஆதாரமான வடுக்களாக காணப்படுகிறது என்றால் அதற்கு இனம் இனம் என்கின்ற நோய், அந்த இனத்தினால் நடக்கப்பெற்ற ஒரு பிரச்சனை தான் இன்று இவ்வளவு பெரிய விளைவாக உருவாகி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை, அரசியல் தீர்வுகள் வழங்கப்படவில்லை போன்ற பல சம்பவங்கள் இலங்கையில் சமத்துவம் இல்லை என்பது அதற்கு காரணம் இனம் என்கின்ற குற்றவாளியே என கூறி சம சமத்துவத்தை தகர்ப்பதில் எங்களுடைய சாதியம் குற்றவாளி இல்லை என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.